முருகா சரஸ்வதியே கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய் நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே காராளன் கதை படிப்பேன் காலம் தான் நோகாமல் வேளாளன் கதை படிப்பேன் விக்ஸ்தினங்கள் வராமல் காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன் வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன் முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன் வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன் விவரமாய் சொல்லி எல்லோ நேரம்தான் போதாது சுருக்கமாய் சொல்லிவிட்டு சுற்றத்தார் அனைவரும் எங்களுடைய குழந்தைகளை உங்கள் வீட்டு பிள்ளை எண்ணிக்கொண்டு ஒரு ஊக்கமும் உற்சாகம் தருவீர்கள் என்ற எண்ணத்திலே வள்ளியம்மன் தன் கதையை வைகத்தில் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வரவழைப்பேன் என்ற சாசனக்கிணங்க நமது Kandha Sasti கலைக்குழுவின் அருமையான நிகழ்ச்சி இனிதே துவங்குகிறது.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதீத விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த எங்கள் விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யார் கந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்ற கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மரபதி வீட்டிருக்கும் எங்கள் அரசாடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவிலெழுதும் சரஸ்வதியே.
வேப்ப மரத்துடி வீற்றிருக்கும் எங்கள் விநாயகா முன்னாடவாய்.
அன்னை சரஸ்வதியானவரே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஆதாரம் பூ போன மங்கையரே நீங்கள் ஆளே கொஞ்சம் தள்ளி நில்லு.
கூடும் சபைதனில் முன்னிருந்து எங்கள் குரலோசை மங்காமல் காதோ ஐயா.
உத்தமி வாக்கே படிக்க வேணு நாங்க ஒற்றுமையாய் Kummi ஆட வேணு.
ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
பக்தியால் வாக்கு பலிக்க வேணு நாங்க பாடலெல்லாம் Kummi ஆட வேணு.
தன்னானே நானே நானே நன்னே நம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
தந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தைய தோம் தை.